அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லேவியராகமத்தின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்தமாய் வாழ பரிசுத்தரோடு இணைந்திருங்கள். இன்று அநேக தெய்வ பிள்ளைகள் கூட தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தை விட்டுவிட்டு மனம் போன போக்கிலே அசுத்தமாய் வாழ்கிறார்கள். அநேக தேவ பிள்ளைகள் இதற்கு சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்வது என்பது முடியாத காரியம். இந்த உலகத்தோடு இணைந்து வாழ்வதினாலே நாங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட அது முடிவதில்லை என்று சொல்லி தங்கள் பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கைக்கு காரணம் காட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நான் பரிசுத்தர், ஆகையால் என்னை பின்பற்றுகிற நீங்களும் பரிசுத்தராயிருப்பீர்களாக என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறார். எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது? தேவனோடு இணைந்த ஒரு வாழ்க்கைதான் நம்மை பரிசுத்தப்படுத்த முடியுமே தவிர, அல்லது பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்க வைக்க முடியுமே தவிர, நம்முடைய மாம்ச முயற்சி எதுவுமே நம்மை பரிசுத்தமாய் வாழ வைக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டே பேர் தான் இருந்தார்கள். கணவன் எப்பொழுதும் குடித்துவிட்டு வந்து மனைவியை அடிக்கிறவனாக, தவறான பாவ வழக்கங்களிலே வாழ்ந்தவனாக காணப்பட்டான். அவன் மனைவியோ ஆண்டவரை அதிகமாய் தேடுகிற மகள். ஒரு நாள் இப்படி சொன்னாள் அந்த மனைவி, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், நாம் அசுத்தமாய் வாழக்கூடாது, நீங்கள் பாவம் செய்கிறீர்கள், அதிலிருந்து வெளியே வாருங்கள் என்று சொல்லி ஆலோசனை கொடுத்தார். கண்ணீரோடு கேட்டுக்கொண்டாள். உடனே அந்த மனிதனும், நீ இவ்வளவு என்னிடத்தில் கேட்கிறாய், நான் இன்றையிலிருந்து அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி பாவத்திலிருந்து விடுபட ஆரம்பித்தான். முதலாவது கையில் பணம் இருந்தால் தானே குடிக்க முடியும் என்று சொல்லி தன்னுடைய கையில் இருக்கிற பணத்தை எல்லாம் மனைவியினிடத்தில் கொடுத்து விட்டான். ஆனாலும் பாருங்கள், அவனுடைய நண்பர்கள் அவனை அழைத்து கொண்டு சென்று அந்த குடிப்பழக்கத்திலிருந்து அவன் விடுபடாமல் இருப்பதற்கு வழி செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் புரிந்து கொண்டான், நண்பர்கள் இருந்தால் தானே நான் தவறு செய்கிறேன் என்று சொல்லி எல்லா நண்பர்களையும் தவிர்த்து விட்டு வேலை ஸ்தலத்திலிருந்து நேரடியாக வீட்டுக்கு சென்று அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அதுவும் அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை. இரவு வேளைகளிலே எல்லாரும் தூங்கின பிறகு அமைதலோடு யாருக்கும் தெரியாமல் எழுந்து போய் அந்த குடிக்கிற இடத்திற்கு சென்று யாரிடமாவது கெஞ்சி கேட்டு சில தவறுகளை, சில பாவங்களை அவன் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தான். தொடர்ந்து குடித்து கொண்டு தான் இருந்தான். பாருங்கள், மாம்சமாக மனுஷிகமாக ஒரு சில தவறை நாம் விட்டுவிடலாம் என்று நினைத்தால் நிச்சயம் முடியாது. மறுநாள் காலையிலே அவனுடைய மனைவியிடத்திலே சொன்னான், நான் எவ்வளவோ முயற்சித்து பார்த்தேன், என்னால் முடியவில்லை. உன் மனைவி ஆலோசனை கொடுத்தார்கள், நீங்களாக முயற்சி எடுத்தால் முடியாது, தேவனுடைய ஒத்தாசையை கேளுங்கள், ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லி குடும்பமாக இணைந்து ஜெபித்தார்கள். கணவனும் மனைவியும் கரம் கோர்த்து ஜெபித்தார்கள். ஆண்டவரிடத்தில் உதவி கேட்டார்கள். ஆண்டவர் அந்த மனுஷனுக்குள்ளே இருந்த அந்த கெட்ட ஆவியை அகற்றினார். அவன் அன்றிலிருந்து அந்த பாவ பழக்கத்திற்கு திரும்பி செல்லாமலே தானாகவே தேவனண்டை வந்து சேரும்படி தேவன் கிருபை பாராட்டினார். ஆம் பிரியமானவர்களே, இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? நீங்கள் தேவனோடு இணைந்திருந்தால் மாத்திரமே பரிசுத்தமாய் வாழ முடியும். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்தான். நோவா காலத்து ஜனங்கள் மகா கொலை பாதகர்களாக, பாவத்திலே ஊறி போனவர்களாக, மனம் போன போக்கிலே வாழ்கிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் நோவா நீதிமானா இருந்தான், உத்தமனா இருந்தான். எப்படி தெரியுமா? நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்களும் பாவ பழக்கத்திலிருந்து வெளியே வர அல்லது பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறீர்களா? ஒன்றே ஒன்றுதான், தேவனோடு இணைந்திருங்கள், வேத வசனத்தை வாசித்து கொண்டிருங்கள், ஜெபித்து கொண்டே இருங்கள். தேவ பயம் உங்கள் உள்ளத்தை பற்றி பிடிக்கும்போது கட்டாயம் சொல்லுகிறேன், தேவனுக்கு பிரியமான ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை உங்களாலும் வாழ முடியும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக என்று சொல்லி இந்த காலை வேளையில் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறீர். நாங்கள் உம்மோடு நடக்கும்போது மாத்திரமே, உம்முடைய உறவில் நிலைத்திருக்கும் போது மாத்திரமே அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியும் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். அப்படியே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பரிசுத்தமாய் வாழ தேவனோடு இணைந்து நடவுங்கள். ஆமேன்.